ஆசைப்பட்டதை அடையணும் அப்படின்னா வெறும் 21 நாள் இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாட்டில் இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்து பார்த்தால் போதும். நிச்சயமாக 21 நாட்களுக்குள் நம்ம வேண்டுதது, நம்ம ஆசைப்படுவது எதுவாக இருந்தாலும் அது அடைந்தே தீரலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. அதிகாலை நேரம் அப்படின்னு சொல்லப்படும் 3:30 மணியிலிருந்து 6 மணி வரையில் இருக்கும் அந்த பொன்னான நேரம்தான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சூரியன் அது மட்டுமல்ல சந்திரன் இணையும் நேரமாகும் அப்படிங்கிறதுனால சூரிய உதயத்திற்கு முன்பாக பிரம்ம முகூர்த்த நேரம் பிரம்மாவிற்கு உரிய நேரம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டாலும் நினைத்த காரியங்களை மிக விரைவாக நிறைவேற்ற வைத்து லக்ஷ்மி கடாட்சத்தை பெருக செய்யும் நேரமாகவும் இந்த பிரம்ம முகூர்த்த காலம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபாடு செய்பவர்களுக்கு எல்லா தெய்வங்களின் ஆசிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. எல்லாருடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுத்த நேரமாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் இருக்குது அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய சின்ன விஷயம் நம் வாழ்வில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னா அதில் செய்து பார்க்குறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. இந்த ஒரு சின்ன விஷயத்தை நம்ம செய்து 21 நாட்களுக்குள் நம்ம ஆசைப்பட்டது எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயமாக அடையலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்வது, வீட்டில் பூஜை செய்து வழிபாடு செய்வது மிக சிறப்பான பலனாக நமக்கு பெற்றுக் கொடுக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கோமாதா பூஜை செய்வது மிக மிக ஒரு சிறப்பான விஷயம். இந்த பூஜைக்கு, கோமாதா பூஜைக்கு நம்ம வீட்டில் கோமாதாவின் சிலையோ அல்லது படமோ இருந்தால் ரொம்பவே சிறப்பு. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக இந்த பூஜையை நம்ம செய்து முடிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எந்த சோம்பலும் கொள்ளாமல் 21 நாட்கள் நம்ம இதை தொடர்ந்து செஞ்சோன்னா வாழ்வில் வளம் பெறலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. பூஜையை துவங்குவதற்கு முன்பாக என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதலாக பார்த்தோன்னா இந்த பூஜையை செய்ய ஆரம்பிப்பது வெள்ளிக்கிழமையில் துவங்குவது மிக மிக சிறப்பு. வெள்ளிக்கிழமையாக இருந்து அந்த நாளில் இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் கோமாதா பூஜையை நம்ம துவங்கணும். அடுத்து வரக்கூடிய 21 நாட்கள் தொடர்ந்து நம்ம செய்தோன்னா நிச்சயமாக 21 நாட்களுக்குள் நம்ம கேட்டது, நம்ம ஆசைப்படுவது எல்லாத்தையுமே அடையலாம் அப்படிங்கிறது தான் விதி. அடுத்ததாக பார்த்தோன்னா வீட்டில் கோமாதாவின் சிலையோ படமோ இருந்தால் கட்டாயமாக அதை எடுத்துக்கலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்களை வணங்கிவிட்டு கோமாதா சிலையை பூக்களால் அலங்காரம் செய்யலாம்.
நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை ஒளிர வைக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்ற மாட்டோம், நாங்கள் எங்கள் வீட்டில் நெய் தான் ஊற்றி வழிபாடு செய்வோம் அப்படின்னா தாராளமாக சுத்தமான பசும் நெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். குல தெய்வத்தை மனசார நினச்சிக்கிட்டு அந்த தீபம் ஒளிரும் பொழுது மனதில் நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அதை கோமாதாவிடம் சொல்லி நம்ம வழிபாடு செய்யலாம். அதே போல் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம பாராயணம் செய்யும் பொழுது அந்த நேரத்தில் நம்ம சொல்லும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம்னு பார்த்தோன்னா, ஓம் சுபகாயை வித்மகே காம தாத்ரியச்ச தீமகி தன்னோ தேனு பிரசோதயாத்து. ஓம் சுபகாயை வித்மகே காம தாத்ரியை ச தீமகி தன்னோ தேனு பிரசோதயாத்து அப்படிங்கிற மந்திரத்தை முடிந்தவரை எத்தனை முறை பாராயணம் செய்ய முடியுமோ அத்தனை முறை பாராயணம் செய்து நம்ம வேண்டிக்கிட்டோம்னா கோமாதாவின் ஆசிர்வாதத்தால் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக கிடைக்க பண்ணும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த நேரத்தில் நம்ம என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, காய்ச்சின பாலில் கொஞ்சமாக கற்கண்டோ வெல்லமோ சேர்த்து பாலை நெய்வேத்தியமாக வைக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு துண்டு வெல்லமும் நம்ம நெய்வேத்தியமாக வைத்து தினமுமே 21 நாட்கள் இப்படி வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அதே போல் நினைத்த காரியம் நடக்க வேண்டும் அப்படின்னு நினைத்து முழு முயற்சி எடுத்து இந்த பூஜையை நம்ம செய்துக்கிட்டு வந்தோம்னா நிச்சயமாக அது நடக்கும். ஈடுபாட்டை பூஜையில் மட்டும் காட்டாமல் எந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டு அந்த பூஜையை செய்கிறோமோ அந்த காரியம் நடப்பதிலும் நம்ம கவனத்தை செலுத்தணும். நம்மளுடைய முழு முயற்சியையும் அதில் ஈடுபட்டோம்னா நிச்சயமாக பிரபஞ்ச ஆற்றல் நம் முயற்சிக்கு நிச்சயமான சரியான கூலி தரும் அப்படிங்கிறதான் உண்மை. 21 நாட்களுக்குள் நாம் நினைத்த காரியம் அனைத்தையும் நிறைவேற்றி கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.